வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது வடமண்டலம், வடமண்டலத்தை சேர்ந்த ஒரு தொகுதி. வடமண்டலம் என்றாலே பாமகவும் விடுதலை சிறுத்தையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தொகுதி உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்பேட்டையை பொறுத்துள்ள ச கட்சிக்கு சமூக ரீதியான ஆதரவு எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போமே. திமுகவிற்கு கிடைக்கும் நூறு ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா ஏறக்குறைய வன்னியர்களின் வாக்கு மட்டுமே இருபத்தி ஏழு சதவீதம் கிடைக்குது. இந்த தொகுதியில் வன்னியர் வாக்கு ரொம்ப வித்தியாசமாக, வழக்க எல்லா தொகுதியும் வந்து வன்னியர் வாக்கு அதிகமாக அதிமுக தான் பெறுது. ஆனால் இந்த தொகுதியில் மட்டும் ஒரு மாறுபாடு. அதற்கான காரணம் என்னன்னு தெரியல. ஒருவேளை அவர் வன்னியரை தான் இல்லை அங்கே யாராவது வன்னியர் டாமினேட்டடாக அரசியல்வாதிகளாக இருக்காங்களான்னு தெரியல. வன்னியர் வா வாக்கை இருபத்தி ஏழு வாக்கை திமுக பெறுது. விடுதலை சிறுத்தைகளின் விடுதலை சிறுத்தை சாரி, இது கூட்டணியை பற்றி வாசிக்கிறேன், தப்பு தப்பு சாரி. இது சமூக ரீதியாக ப பட்டியலினம் தான். சமூக ரீதியாக பட்டியலின வாக்கை முப்பத்தைந்து சதவீதம் இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதியில் திமுக வாங்குகிறது. அதுபோல் வன்னியர் சமூக வாக்கை இருபது சதவீ இருபது அதாவது நூறு வாக்கில் இருபது ஓட்டு வன்னியர்களது ஓட்டாக இருக்குது. யாதவ சமுதாயமும் பத்து சதவீத பங்களிப்பை அளிக்கிறது. இது தவிர முஸ்லீம்கள், முதலியார், மூப்பர், நாடார், வேட்டுவ கவுண்டர், உடையார் என அனைத்து சமூகங்களும் சேர்ந்து சுமார் முப்பத்தைந்து சதவீத ஆதரவை திமுகவிற்கு அளித்து கொண்டிருக்கிறது. இது திமுகவின் ஆதரவு நிலையாக உள்ள சமூகங்களாக உள்ளது. சரி, அதிமுகவின் நிலையை பார்ப்போம். அதிமுகவுக்கு அந்த அதான் அதிமுக தான் இங்கே கொஞ்சம் அதிகம். ஏன்னா வன்னியர் நூறு ஓட்டு வாங்கினா அதில் இருபத்தைந்து வாக்குகள் வன்னியர் வாக்குகள் தான் அதிமுகவிற்கு. அதற்கு அடுத்த நிலையில் செட்டியார் சமூக வாக்குகள் பதினைந்து என்ற அளவில் உள்ளது. அடுத்து உடையார் சமூக வாக்குகளும் அந்த அதே பதினைந்து என்ற ஆதரவு நிலையில், நூற்றுக்கு பதினைந்து என்ற ஆதரவு நிலையில் அதிமுகவிற்கு உள்ளது. பட்டியல் சமூக வாக்கும் அதே பதினைந்து சதவீதமாக உள்ளது அதிமுகவுக்கு. இது தவிர பிற சமூகங்கள் முத்தரையர், குறிப்பாக முத்தரையர் வந்த சாம்பிள் பூரா அதிமுக ஆதரவு தான், திமுகவுக்கு இல்லை. ஏன்னா முத்தரையர் கொங்கு கவுண்டர், பிள்ளைமார் போன்ற சில சிறிய இனங்கள் மற்றவை ஏறத்தாழ ஒரு முப்பது சதவீத ஆதரவை தி அதிமுகவுக்கு அளிக்கின்றன. இது அதிமுக ஆதரவு நிலை உள்ள சமூகங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தேமுதிக. தேமுதிக உளுந்தூர்பேட்டையில் ஒரு காலத்தில் ரொம்ப வலுவாக விஜயகாந்தே நின்னார். அப்படிப்பட்ட தொகுதி நின்று தோத்தாருன்னு வைங்க, ஜெயிக்க முடியல. இருந்தாலும் வலுமிக்க ஒரு ஒரு தொகுதி உளுந்தூர்பேட்டை. அந்த வலுமிக்க தொகுதியில் தேமுதிகவுக்கு என்ன சமூகங்கள் ஆதரவு தருதுன்னு பார்த்தா வன்னியர் சமூகம்தான் முதல்நிலை வாக்காக தேமுதிகவுக்கு நாற்பது சதவீத பங்களிப்பை தருகிறது. வடமண்டலத்தில் உண்மையிலே ஆச்சரியமாகவே இருக்குது எனக்கு. இப்போ மேற்கு தென் வடமேற்கு மண்டலம் பூரா பார்த்திங்கன்னா வன்னியரும் இருக்காங்க ஆதரவாக. ஆனால் நாயுடு நாயக்கர் ஆதரவு ஐம்பது அறுபது சதவீதம் இருக்கும். ஆனால் இங்கே இந்த மத்திய மண்டலத்தை ஒட்டி இந்த ப இதில் பார்த்தீங்கன்னா வன்னியர் தான் இருக்கக்கூடிய, அது தேமுதிக பத்து ஓட்டாக இருக்கலாம், அஞ்சு ஓட்டாக இருக்கலாம், அது எத்தனை ஓட்டாக இருந்தாலும் அதில் முதல் பெரிய போர்ஷன்னா வன்னியர் வாக்காக தான் இருக்குது. இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான இதுதான். வன்னியர் நாற்பது சதவீத ஆதரவை அளிக்கின்றனர் தேமுதிகவிற்கு. நாயக்கர் சமூகம் முப்பது சதவீத ஆதரவை இந்த தேமுதிகவுக்கு கிடைக்கக்கூடிய நூறு ஓட்டில் முப்பது ஓட்டு நாயக்கர் சமூகத்திலேருந்து வருது. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கலாம். இந்த உளுந்தூர்பேட்டை இதில் வந்து அந்த நாய நாயுடு நாயக்கர் குறைவான எண்ணிக்கை இருக்கலாம். அதனால் அப்போ அவங்க நிறைய போட்டாலும் அந்த அவங்க எண்ணிக்கை குறைவுனா அங்கே குறைவாக தானே போகும். வன்னியர் அடர்த்தியாக இருக்காங்க, அதனால் அவர்களுடைய ஆதரவு அதிகமாக காட்டுகிறது. இப்போ இதர பட்டியல் சமூகம் இதர சமூகங்கள்லாம் வந்து சுமார் முப்பது சதவீத ஆதரவை. ஆக அந்த தே அதுதான் நாம் தமிழருக்கும் தேமுதிகவுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் தான் பெருசாக இருக்குது. பெரும்பாலும் எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் மேலே பட்டியல் சமூக வாக்கைத்தான் நாம் தமிழர் வாங்குகிறார். ஆனால் தேமுதிகவுக்கு எப்போவுமே எல்லா தொகுதியிலையும் அந்த ஒரு போர்ஷன் முப்பது முப்பது டு நாற்பது நாயுடு நாயக்கரில் வருது. மீதி அறுபது டு எழுபது எல்லாம் இப்போ இந்த தொகுதியில் பார்த்திங்கன்னா வன்னியர் தான் பெரிய பங்களிப்பு. அதுக்கடுத்து பட்டியல் சமூகம் இதரமும் முப்பது சதவீதம் வர்றாங்க. இதனால தான் தேமுதிக பல சமுதாயமும் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருப்பதால் தான் அது வந்து வலிமை பெற்று வருகிறது. இப்போ சரி, அடுத்து நாம் தமிழர். நாம் தமிழருடைய ஆதரவு நிலையை பார்த்தால் கிடைத்த வாக்குகள் அனைத்துமே பட்டியல் சமூகம் என்பதை விட அனைத்துமே பறையர் சமூக வாக்காகத்தான் இருக்கிறது. இது வந்து நாம் தமிழருடைய ஆதரவு நிலை. விஜய் விஜயனுடைய ஆதரவு நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் அவரும் பட்டியல் சமூக வாக்கைத்தான் அறுபது சதவீதம் பெறுகிறார்.
ஆக பாருங்கள், இப்போ பெரும்பாலும் பட்டியலுங்க பட்டியல் சமூகம் இங்கே பறையர் சமூகம் தேமுதிகவும் கணிசமாக வாங்கிறது, அதிமுகவும் கணிசமாக வாங்குது, டிஎம்கேவும் வாங்குது, நாம் தமிழர் வாங்குகிற எத்தனை ஓட்டோ அத்தனை ஓட்டும் பறையர் சமூக ஓட்டு தான். இவர் விஜயும் தான் வாங்குறதுல அறுபது பெர்சன்ட் வாங்குறாரு. பிறகு திருமாவுக்கு என்னத்தை மச்சம் வைப்பாங்க? அதுதான் இன்று திருமாவிற்கு உள்ள மிகப்பெரிய சவால். எல்லா கட்சிகளும் பறையர் சமூக ஓட்டை போ பெரிய கட்சி வாங்குறது அதிசயம் இல்லை. சிறு கட்சிகளான தேமுதிக, நாம் தமிழர், விஜய் இந்த மூணு இயக்கங்களுமே போட்டி போட்டு பறையர் சமூக வாக்கை பங்கு விடுகின்றன. அதன் விளைவாகத்தான் திருமா எவ்வளவோ போராடினாலும் ஒரு லெவலுக்கு மேலே அவரால் மேலே ஏற முடியல. ஏன்னா சரி, இந்த பட்டியல் சமூகம் அறுபது பர்சன்ட்டு, இது தவிர இதர சமூகம் வேட்டுக்கொண்டர், இந்த வண்ணார், சில சில சின்ன சாதிகளாக இதர சமூக வாக்குகள் ஒரு நாற்பது பர்சன்ட்டு விஜய்க்கு கிடைக்கின்றன. ஆக இதுதான் சமூக ரீதியான வாக்கு நிலைகள். இதில் இந்த இதில் ஓட் வாக்கு மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் அஞ்சு மாதத்தில் மன ரீதியாக மாற்றங்கள் இருக்கான்னா இருக்குது. அது எப்படி இருக்குன்னா, தேமுதிக ஒரு சத வாக்கை இழக்கிறது. அது எங்கே போகுதுன்னா விஜய்க்கு போகுது. அதே போல் திமுக மூணு சத வாக்கை இழக்குது. எவ்வளோ இழக்குது? மூணு சதவீத வாக்கை இழக்கிறது. திமுக இழக்கும் மூணு சதத்தில் ஒரு சதவீத வாக்கை நாம் தமிழருக்கு போகிறது. இன்னொரு இரண்டு சதவீத வாக்கு விஜய்க்கு போகிறது. இது திமுக இழக்கக்கூடிய வாக்குகள். பிறகு பார்த்தீங்கன்னா விசிகா அதுவும் ஒரு சதவீத வாக்கை இழக்குது. அது வந்து நேரடியாக விஜய்க்கு போகுது. ஏடிஎம்கேவும் ஒரு சதவீத வாக்கை இழக்கிறது. அது விஜய்க்கு தான் போகுது. ஆக விஜய்கிட்ட விசிகா, ஏடிஎம்கே, தேமுதிக, திமுக நாலு கட்சியுமே தங்கள் ஓட்டுக்களை இழக்கின்றன என்பது தெரிய வருகிறது. இதுதான் வாக்கு இழக்கும் நிலையும் வாங்கும் கட்சியுடைய நிலையும். சரி, இதற்கு பிறகு நாம் அந்த ஃபைனல் ஒவ்வொரு கட்சியும் என்னன்னு பார்த்துருவோம். திமுக இங்கு இருபத்தி ஏழு சதவீத வாக்கை பெறுகிறது ஆதரவாக. அதிமுக பத்தொம்போது சதவீத வாக்கை ஆதரவாக பெறுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி பத்து சதவீத ஆதரவை பெறுகிறது. மூன்றாவது நிலை பாமக தான். அதுக்கு இணையாக விடுதலை சிறுத்தைகளும் பத்து சதவீத வாக்கை பெறுகிறது. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா பிஜேபி உளுந்தூர்பேட்டையில் பிஜேபி சொல்லிக்க வடக்க வந்து பொதுவாக டல் இருக்குது. ஆனால் அந்த டல்லுலையும் பிஜேபியும் ஒரு அந்த டவுன் இது அதான் இப்போ நம்ம எடுத்தது பூரா டவுன்னாலும் கிராமப்புறம் சேர்ந்து தான் எல்லாம் எடுத்தோம். ஏன்னா பஸ் டவுன் பஸ் நிலையங்கள் எடுக்கிறப்ப அந்த க எடுக்கக்கூடிய சாம்பிளில் சரிபாதி கிராமத்து சாம்பிள் வந்துடும். எடுத்துமே பிஜேபியும் எட்டு சதவீத வாக்கை இங்கே பெறுகிறது. அப்போ உளுந்தூர்பேட்டை நகரத்தை பொறுத்தவரை நகரம் அதை ஒட்டிய பகுதிகளில் பாஜக நல்ல நிலையில் இருப்பதைத்தான் இது காட்டுகிறது. பிறகு பார்த்திங்கன்னா விஜய் அவருடைய கட்சியும் ஏழு சதவீத வாக்கை பெறுகிறது. தேமுதிகவும் ஏழு சதவீத வாக்கை பெறுகிறது. நாம் தமிழர் கட்சியும் ஏழு சதவீதம். இவங்க மூணு பேருமே ஒரே நிலை. நாம் தமிழர், தேமுதிக, விஜய் மூணு பேருமே தலா ஏழு ஏழு சதவீதம், பாஜக எட்டு சதம், அதுக்கு மேலே ஜஸ்ட் மேலே விடுதலை சிறுத்தையும் பாமகவும் தலா பத்து சதவீதம் வாங்குகிறார்கள். ஆக அரசியல் வந்து எதிர்காலத்தில் கூட்டணியை நோக்கி போய்விடுமோ என்பதற்கு இதெல்லாம் விஷயங்கள். பாருங்கள், இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து பதினெட்டு ஏழு இருபத்தஞ்சி முப்பத்தி ரெண்டு முப்பத்தொம்போது நாற்பது பெர்சன்ட் ஓட்டை இந்த அஞ்சு கட்சியும் பிரித்து எடுத்துடுறாங்க. அப்போ இந்த நூறு ஓட்டில் நாற்பது ஓட்டு அஞ்சு கட்சிக்கிட்ட போய் நின்றுச்சுன்னா எல்லாருமே அடுத்தடுத்து ஒருத்தர் பத்துனா ஒருத்தர் எட்டு, ஒருத்தர் ஏழு. ஆக யாரையும் குறைச்சின்னு சொல்ல முடியாது. இப்படி போச்சுன்னா எதிர்காலம் கூட்டணி மந்திரி சபையை நோக்கித்தான் போகிறதாக ஒரு எனக்கு என் மனதிற்கு புலப்படுகிறது. ஏன்னா இது தவிர கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றரை சதவீதம், மதிமுகவும் இப்போ எடுத்த சர்வேலேயே மதிமுகன்னு வந்தது இங்கே தான் வந்திருக்கு, ஒன்றரை சதவீதம் மதிமுக, காங்கிரஸ் இரண்டு சதவீத வாக்குகள். இவ இதுதான் வந்து அனைத்து கட்சியின் நிலை உளுந்தூர்பேட்டை தொகுதியில் சட்டமன்றத்தில். இதை இப்போ ஒன்று கூட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும். திமுக இருபத்தேழு, விசிகா பத்து, காங்கிரஸ் ரெண்டு, கம்யூனிஸ்ட் ஒன்றரை, மதிமுக ஒன்றரை, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். ஆக இருபத்தி ஏழு பலகீனமாக இருந்தாலும் கூட்டணி கட்சி கை கொடுக்கறதுனால நாற்பத்தி ரெண்டுக்கு வருது. அதே இது அதிமுக அதிமுக ஏற்கனவே பலகீனமாக இருக்குது. ஏன்னா திமுக இருபத்தேழுனா அதிமுக பத்தொம்போதில் தானே இருக்குது. அதுக்கு தேமுதிக ஏழு பெர்சன்ட் கொடுத்து முட்டு கொடுக்குது. கொடுத்தாலும் பத்தொம்போது ஏழு இருபத்தி ஆறு தான். திமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு, இது இருபத்தி ஆறு தான். அப்போ வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் கூட போக முடியாது. அதே சமயம் பிஜேபி எட்டு, பாமக பத்து, இவை இரண்டும் இணைந்தாலும் பதினெட்டு சதவீதம் பெறுகிறார்கள். அதே ஒரு இதை எடுத்துக்கங்க, பாமகவை இங்கே போட்டு பாருங்கள், இருபத்தி ஆறு பத்து முப்பத்தி ஆறு தான். அப்போவும் திமுகவிற்கு கடும் போட்டியை கொடுக்க முடியுமோ ஒழிய வெற்றியை எட்ட முடியாது என்பதை இது உணர்த்துகிறது. இதெல்லாம் வடமண்டலத்தில் ஏறக்குறைய இதை ஒட்டி தான் ரிசல்ட் எல்லாம் இருக்கும்.
ஏன்னா அதை இனி புரிந்தவர்கள் புரிந்த வேண்டும். நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம இப்போ நமக்கு புரியுது. ரெண்டு வருஷமாக தொடர்ந்து இப்போ தமிழகத்தை நாலாவது ரவுண்டு போயிட்டுருக்கேன். நமக்கு புரியுது, நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, பிஜேபி கூட்டணி அப்படி பதினெட்டு பர்சன்ட்டு, நாம் தமிழர் தனியாக ஏழு, விஜய் தனியாக ஏழு சதவீதம். இதுதான் இந்த தொகுதியினுடைய ஒட்டுமொத்த நிலை. வணக்கம் நேயர்களே, அடுத்த தொகுதியை பார்க்கலாம்.